ஸ்ரீ சாய்நாதர் கவசம் நவமணி மாலை போன்று நன்கமைந்துள்ள ஸ்ரீ சாய்நாதர் கவசத்தை நாள்தோறும் காலை மாலை ஒன்பது தடவைகள் அன்பர்கள் ஓதுவராயின் எவ்விடத்திலும் என் நேரத்திலும் எதுவானாலும் எவ்வித இடையூறும் நேராவண்ணம் சாய்பாபா முன்னின்று காத்து முழு அனுக்கிரகம் புரிவார் என்பது திண்ணம் சீரடிசாயி திரு கவசம் யான் பாட கார்மீனி ஐங்கரணி காப்பு திருவளரும் சீரடி வாழ் ஸ்ரீசாயிநாதனவன் சிதசை காக்க அருள் வளரும் ஸ்ரீசாயி அமலனவன் நெற்றியினை அமர்ந்து காக்க பொருள் வளரும் ஸ்ரீசாயி புனிதனவன் வதனமதை பொந்து காக்க தெருள் வளரும் ஸ்ரீ சாயி தேவனவன் கண்ணிரண்டும் தினமும் காக்க புவியிறஞ்சும் ஸ்ரீசாயி புருவங்கள் இரண்டினையும் புகழ்ந்து காக்க செவியிரண்டும் இரண்டும் ஸ்ரீசாயி தேவகந்தான் என்னாலும் சேர்ந்து காக்க தவமுனிவன் ஸ்ரீசாயி பாபாயன் தலைமயிரை தலைந்து காக்க நவமணியான் ஸ்ரீசாயி சாயி பாபாயன் நாசியினை நயந்து காக்க கண்கண்ட ஸ்ரீசாயி தெய்வம் அவன் இரு கன்னம் கனிந்து காக்க சாயி விமலனவன் கண்டமதை விரைந்து காக்க பண் கண்ட ஸ்ரீசாயி பரமனவன் தோழிரண்டும் பறிந்து காக்க மண் கண்ட ஸ்ரீசாயி மாதவன் என் மார்பகத்தை மகிழ்ந்து காக்க தூய சுடர் வடிவான சாயியன்னல் வலது கரம் துணிந்து காக்க ஸ்ரீ ஸ்ரீசாயி நீதானவனின் இடது கரம் நிதமும் காக்க ஆயமறை முடிவான சாயிபரன் மணிவயிற்றை அறிந்து காக்க தேயமெல்லாம் சாயும் சாயி வள்ளல் இடுப்பதனை தெரிந்து காக்க குரு சாயி பகவனவன் கரவிரல்கள் ஈரைந்தும் குழைந்து காக்க ும் ஸ்ரீசாயி உத்தமன் பளினைந்து காக்க கருவோங்கும் ஸ்ரீசாயி பாபாயின் வளர்னாவை கழித்து காக்க பெருமானாம் ஸ்ரீசாயி போதனென்றன் நெஞ்சமதை பெரிதும் காக்க கனிவு மிகு ஸ்ரீசாயி கடவுளவன் புரியதனை எக்காலும் காக்க இனிமை மிகு ஸ்ரீ சாயி என் வலக்காலை இனிது காக்க தனிமை மிகு ஸ்ரீசாயி பதியவன் என் இடக்காலை தாவி காக்க பனியிருள் தீர் ஸ்ரீ சாயி பாபாயன் பாதவிரல் பத் தும் காக்க இரு தொடடையும் ஸ்ரீசாயீசனவன் எஞான்றும் இறங்கிக் காக்க திருமுதுகை பிடரியினை ஸ்ரீசாயி வானவன்தான் சிறந்து காக்க தருமதுரை ஸ்ரீசாயி என் வாயும் இதழிரண்டும் தவழ்ந்து காக்க ஸ்ரீ ஸ்ரீசாயி ஆண்டவன் என் அங்கமெல்லாம் காக்க கரிய விழி படைத்தனமன் வருங்காலம் ஸ்ரீசாயி கடிதிற்காக்க பெரிய பகை வஞ்சகர்கள் எதிர்த்திடுங்கால் ஸ்ரீசாயி பேணிக் காக்க அரிய கொடும் பிணிபூதம் அணுகிடுங்கால் ஸ்ரீசாயி அமைந்து காக்க உரிய விஷப்பூச்சிகளாலிடரின்றி ஸ்ரீசாயியுடனே காக்க எத்திக்கும் போதும் விடத்தும் ஸ்ரீசாயி என்னை காக்க பக்தியுடன் பணிபுரியும் வேலையெல்லாம் எல்லாம் ஸ்ரீசாயி பாபா காக்க முக்தி நலம் கொடுத்தென்னை ஸ்ரீசாயி ராமனவன் முன்னே காக்க சித்தியெல்லாம் தந்தென்னை சீரடி சேர் ஸ்ரீசாயி sitten ka ke